Wax அப்படிங்கிறது பொதுவாக பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காதில் அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தப்பான கான்செப்ட், அது அழுக்கு கிடையாது. வேக்ஸுங்கிறது எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னா, முதியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வேக்ஸ். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம காதில் சேரக்கூடிய வேக்ஸ் அதை பற்றி பார்க்கலாம். வேக்ஸ் அப்படிங்கிறது பொதுவாக பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காதில் அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தப்பான கான்செப்ட், அது அழுக்கு கிடையாது. சில அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, கரை நல்லது அப்படின்வாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுக்கு வேக்ஸ் நல்லது. ஸோ வேக்ஸுங்கிறது எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னா, வெளியிலேருந்து கிடையாது, காதோட வெளிக்காதோட அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த சீபம் அப்படிங்கிற கிளாண்டில் இருந்தும் அந்த செக்ரீஷன்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த செக்ரீஷன்ஸ் தான் வேக்ஸ். அது என்னத்துக்காக இருக்குது அப்படின்னாக்கா, நம்மளோட காதுக்குள்ளே வரக்கூடிய ஒரு பாக்டீரியாவாகட்டும், ஒரு ஜேர்ம்ஸாக இருக்கட்டும், இல்லை அழுக்காகட்டும், அதெல்லாம் வந்து இந்த இது வேக்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இதில் வந்து ட்ராப் பண்ணி அது வெளியே தள்ளிடும். ஸோ அந்த மைக்ரேஷன்னு சொல்லுவோம். அந்த தோல் எப்படின்னாக்கா, அந்த ஜவ்வுலேருந்து அந்த தோல் மைக்ரேட் ஆகி வெளியே வரும். ஸோ அந்த தோலோட கூட இந்த வேக்ஸும் வந்துட்டு வெளியே வந்துடும். ஸோ நம்ம வெளியே வர அந்த வேக்ஸை பார்த்துட்டு உள்ளே நிறைய இருக்கும் நிறைய பேர் நினச்சிப்பாங்க. வெளியே வரதை வந்து ஒரு சின்ன துணியோ டவலோட எண்டுனாலையோ வெளியில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டா அவ்வளோதான் நம்மளோட கேர் ஆஃப் the year. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, எப்படி நம்ம பல்லை வந்து ப்ரஷ் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அது மாதிரி நம்ம காதையும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஸு எதையாவது வச்சு காதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த protective effect of the wax வந்து போயிடுது. வேக்ஸு கொஞ்சம் கூட ஃபார்ம் ஆக விடாமல் பண்ணுறப்ப அந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும். ஸ்கின்னு வந்து ட்ரை ஆனவுடனே அப்படியே ஒரு இச்சிங் மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று சுரக்கிற ஃபீலிங் வரும். அப்போ திருப்பியும் போய் உள்ளே ஏதாவது குடைவாங்க. ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் அதனால என்ன ஆகும்னா, அந்த பட்ஸு நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒன்று அந்த பாயில் மாதிரி ஃபங் ஃபார்ம் ஆகிடும், அது ரொம்ப காது வலியை ஏற்படுத்தும். இல்லைன்னா இச்சிங், காது குடஞ்சி நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் கூட பேஷண்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், எஸ்பெஷலி அந்த சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். காதை நம்ம ஒன்றுமே தொடாமல் இருந்தோம் அப்படின்னா காதில் இன்ஃபெக்ஷன் வராது. ஸோ இயர் வேக்ஸை பற்றின எல்லாருக்கும் ஒரு வந்து தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்குது, வேக்ஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேக்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது உடலில், அதனால தான் வந்து அது படைக்கப்பட்டிருக்கு நம்மளுக்கு.
ஸோ எப்போ நம்ம வேக்ஸை எடுக்கணும்? வேக்ஸ் அதுவாக கொஞ்சமாக கொஞ்சமாக இருந்தது வெளியே வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சில சமயம் என்ன ஆகும், அதை அடைஞ்சிரும். ஒரு ஈரத்தன்மை இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு சாஃப்டாக இருக்கும், ஒரு கோல்டன் கலரில் இருக்கும், ப்ரௌனாக இருக்கிறது நார்மல் வேக்ஸ். சில சமயம் என்ன ஆகும்னா ஹார்ட் ஆகிடும். ஹார்ட் ஆகிட்டு இம்பேக்டட் வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். காதை வந்து அந்த உள்ளே வந்து அடைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிற வேக்ஸ் தான் வந்து நம்ம வந்து எடுத்தால் தான் கொஞ்சம் பிளாக் வந்து சரியாகும். ஸோ அது நம்மளால் எடுக்க முடியாது. ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட போனால் தான் அவங்க தான் வந்து அதை எடுப்பாங்க. ஜென்ரலாக நீங்கள் ஒரு பட்ஸ் போட்டுறீங்க, அதை வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகலாம் அப்படின்னா, ஒன்று அதை டச் பண்ணிட்டு வந்துடுவீங்க, இல்லைனா இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளிடுவீங்க, இல்லைனா அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்கின் வந்து இன்ஃபெக்ட் ஆகிடும், வலி வந்துடும். ஸோ இதுதான் இதுதான் சாத்தியமே தவிர கொஞ்சம் வேணால் வந்திருக்கலாம் ஃப்ரண்ட்டில் உள்ளது, உள்ளே இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னாக்கா, இஎன்டி டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஏதாவது அந்த வேக்ஸை வந்து சாஃபன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ராப்ஸ் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் போட்டுட்டு வர சொல்லுவாங்க. வர சொல்லிவிட்டு அதை க்ளீன் பண்ணுறது ஒரு இஎன்டி டாக்டர் பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும். நீங்களாக அதை வேக்ஸை க்ளீன் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த ஜவ்வுவில் ஏதாவது டேமேஜ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு வகையான வேக்ஸ், இம்பேக்டட் வேக்ஸ். அது மோஸ்ட்லி முதியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வேக்ஸ் நல்லா ஃபுல்லாக அடைஞ்சிரும். ஸோ எல்லோரும் நினச்சிப்பாங்க இவருக்கு வந்து வயசாயிடுச்சு அதனால் காது கேட்கல அப்படின்னு கூட நிறைய பேர் நினச்சிப்பாங்க. அந்த வேக்ஸு ஃபுல்லாக அடைஞ்சதை எடுத்தாலே அவங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும், கொஞ்சம் பெட்டராக கேட்பாங்க. ஸோ முதியவர்களுக்கு கொஞ்சம் காது வந்து அப்பப்போ one year two year once வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு வேக்ஸ் அடைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். இன்னொன்று, ஹியரிங் எய்ட் போடுறவங்களுக்கு கூட வேக்ஸ் அதோட எண்டில் இருந்துச்சுன்னா கூட அந்த ஹியரிங் எய்டு வந்து சரியாக வேலை பண்ணாது. ஸோ அப்பப்போ வந்து காது டாக்டர்கிட்ட காமிச்சு இந்த வேக்ஸை க்ளீன் பண்ணிக்கிட்டால் முதியவர்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா, வலியோட கூடிய வேக்ஸ் அது வந்து கொஞ்சம் மிடில் ஏஜ் யங் ஏஜ் அதில் கொஞ்சம் அதிகமாக வரும். அந்த வேக்ஸ் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, உள்ளேருந்து அந்த வேக்ஸ் வந்து வெளியே வரும். சில பேருக்கு வெளியிலேருந்து உள்ளே வரும். அப்போ ரொம்ப வலி இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில பேருக்கு நாங்கள் மயக்க மருந்து கொடுத்து கூட அந்த வேக்ஸை எடுத்துருக்குறோம். இப்போ சில பேர் வந்து அந்த காதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா பண்ணுவாங்க. குளிச்சுட்டு வந்து அந்த காதை நோண்டுறதுலே ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி பண்ணா அப்படின்னு கூட சில பேர் பண்ணுவாங்க. ஸோ இது பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னாக்க, அந்த இடத்துல இருக்கிற அந்த தோல் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காது ஏன் குடையுது அப்படின்னாக்கா அந்த ஈரத்தன்மை போயிட்டு ட்ரை ஆகிடுச்சு ஸ்கின்னு, அதனால தான் அது குடையுது. இது வந்து ஒரு விஷய சைக்கிள் மாதிரி, அவங்க பண்ண பண்ண அது இன்னும் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ எனக்கு காது குடையிறதுனால தானே நான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யூஸ்வலாக அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆயின்மெண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்து அந்த இடத்த வந்து சரி பண்ணிவிட்டு பட்ஸு யூஸ் பண்ணாதீங்க, எதையுமே ஹேர்பின் போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். காது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப பொக்கிஷமாக நம்ம போற்றப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் எதுனாலும் க்ளீன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இந்த எபிசோடில் நம்ம இயர் வேக்ஸு எதனால் வருது, எப்படி ட்ரீட் பண்ணணும், அதை எடுக்கணுமா வேண்டாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம். அடுத்த எபிசோடில் இன்னும் சுவாரஸ்யமான டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.